Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கைசிக ஏகாதசி வருகிறது. கார்த்திகை மாதம் வரும் சுக்லபட்ச ஏகாதசி கைசிக ஏகாதசி மிகவும் முக்கியமான ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசி கார்த்திகை மாதம் 26, அதாவது டிசம்பர் 11 அன்று கைசிக ஏகாதசி புதன்கிழமை அன்று. இதற்கு நிறைய சிறப்புகள் உண்டு இந்த ஏகாதசிக்கு. இது எங்கே நடந்தது என்றால், இது திருக்குறுங்குடின்னு ஒரு சேத்திரம், அது ஒரு திவ்ய தேசம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் நான்குநேரி பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. மிக சிறப்பான ஒரு திவ்ய தேசம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திவ்ய தேசம். இங்கு அதாவது கைசிக ஏகாதசி, கைசிகம் என்பது ஒரு பண், ஒரு இசையாகும். இது நடந்தது கைசிக ஏகாதசி என்று. அதாவது அங்கு நம்பாடுவான் என்ற பாணர் குலத்தவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, தினம் அந்த திருக்குறுங்குடி அந்த மலையடி வாரத்தில் தான் வாழ்ந்து வந்தார். தினம் கோயிலுக்கு போவார், கைசிக இசை, கைசிக பண் இசைப்பார், பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுவார். அப்போது இதே தினந்தோறும் அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அதன் பிறகு வழக்கம் போல் இப்படி போகும்போது ஒரு கைசிக ஏகாதசி என்று அவர் போகிறார். பெருமாளை அந்த கைசிக இசை பாட போகிறார். பாட போகும்போது வழியில் ஒரு பிரம்மராட்சஸ் இவரை பார்த்து, அவரை இன்னைக்கு நீ தான் எனக்கு உணவு, உன்னை நான் கொல்ல போகிறேன்னு சொல்ல உடனே இவர் அதை பார்த்து பயப்படலை. அந்த பிரம்மராட்சஸ் இப்படி சொல்கிறாரு, நான் இப்படி தப்பிக்கிறது என்னை கொன்றுவான் என்னெல்லாம் இவர் பயப்படவே இல்லை. ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சார் பிரம்மராட்சஸ்கிட்ட. என்னென்னா, நான் இன்னைக்கு கோயிலுக்கு வழக்கம் போல் போவேன், இன்னைக்கு கைசிக ஏகாதசி, ஸோ நான் இன்னைக்கு போய் அந்த பெருமாளை சேவிச்சுட்டு கைசிகை பண்ணி பாடிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ என்னை கொல்லலாம், என்னை கொன்று நீ சாப்பிட்டுக்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்கிறாரு. அப்போது அந்த ராட்சசன் பிரம்ம ராட்சஸ் இவரை நம்பாமல், நான் உன்னை எப்படி நம்புறது, நீ இப்போ போனால் வரமாட்டேன், அதனால் உன்னை விட மாட்டேங்கிறார். இவர் கெஞ்சி பார்க்குறார். கடைசியில் ஒரு வழியாக என்னென்ன பாவம் செய்தவனுக்கு என்னென்ன தண்டனையோ அந்த தண்டனையெல்லாம் எனக்கே கிடைக்கட்டும் என்று சொல்லி அந்த பிரம்மராட்சஸ்கிட்ட கேட்க, சரி போயிட்டு வான்னு சொல்லி விட்டுறாரு. நேராக கோயிலுக்கு போகிறார், கைசிக பண்ணி செய்கிறார் பெருமாள் முன்னாடி நின்று. ஆனால் இவர் கோயிலுக்குள்ளே விட மாட்டார், கோயிலுக்குள்ளே போனதில்லை, வெளியே நின்று பாடிட்டு வந்துடுவார். வெளியே நின்னே பெருமாளை பாடிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுவார், மனதால் சேவிச்சுட்டு வந்துடுவார். கோயிலுக்கு போனது இல்லை, பெருமாளை பார்த்தது இல்லை. இந்த கைசிக ஏகாதசி என்று இவர் கண் பண் அந்த பண் இசைக்கும் போது அந்த பெருமாளுக்கு இவரை பார்க்கணுன்னு ஆசை, என்னுடைய பக்தன் நான் பார்க்கணுமே அப்படின்னு ஒரு ஆசை. இவருக்கும் பெருமாளை பார்க்க முடியலையேன்னு ஒரு எண்ணம்.
அப்போ என்ன பெருமாள் என்ன செஞ்சார்னா, இன்னைக்கு என் பக்தனை பார்த்தே ஆகணும், அவனுக்கு கடாட்சம் பண்ணி ஆகணும்னு நினச்சி அங்கே ரெண்டு பேர் நடுவில் கொடிமரம் இருந்தது. அந்த கொடிமரத்தை விலக சொல்லிட்டார் பெருமாள். அப்படியே அந்த கொடிமரம் சற்று விலகி அப்புறம் அவர் அங்கேருந்து பெருமாள் வந்து இவருக்கு காட்சி கொடுத்தார். இவரும் பெருமாள் தரிசித்து ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டார். அந்த கொடிமரம் விலகி இருக்கிறது இன்னைக்கு கூட நீங்கள் அந்த திருக்குறுங்குடி சேத்திரத்தில் நீங்கள் சேவிக்கலாம். அப்படியே வந்துட்டார். வந்து வரும்போது திருப்பி அந்த பிரம்மராட்சஸ் போய் பார்க்கணும். வர்ற வழியில் ஒரு அந்தணர் வேஷத்தில் அந்த பெருமாள் வர்றாரு. வந்து இவரை பார்த்து, நம்பாடுவனை பார்த்து சொல்கிறார், என்னன்னா, நீ அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போனால் அந்த பிரம்மராட்சஸ் ஒருத்தன் இருக்கான், அவன் எப்படி சாப்பிட்றான்னு சொன்ன உடனே, இல்லை நான் ஏற்கனவே அவருக்கு நான் இங்கே வரதை வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நான் வாக்கு மீற மாட்டேன், எல்லாம் பெருமாள் பார்த்துக்குவார் சொல்லி நேராக அந்த பிரம்மராட்சஸ்கிட்ட போகிறான். போய் பார்த்தோன்னே பிரம்மராட்சஸ் பயந்துட்டான், என்னடா இவன் சொன்ன மாதிரி வந்துட்டான், நான் கொன்று இவனை சாப்பிட போகிறேன்னு தெரிஞ்சு வந்திருக்கான்னா இவன் உண்மையிலே ஒரு புண்ணியவானாக தான் இருப்பான் நினச்சி அந்த பிரம்மராட்சஸ் அந்த நம்பாடுவன்ட்டு கேட்குறாரு, என்னன்னா, நீ மேலே போனியே, போய் பெருமாளை சேவிச்சியே, அந்த புண்ணியத்தை, அந்த கைசிக பண்ணி செய்து அந்த புண்ணியத்தை கொஞ்சம் எனக்கு நீ தானமாக கொடுத்தா எனக்கு மோட்சம் கிடைக்கும் சொல்கிறாரு. நான் ஒரு கந்தர்வன், எனக்கு மோட்சம் கிடைச்சிடும் சொல்றாரு. சரி என்று சொல்லி அந்த புண்ணியத்தை கொஞ்சம் கொடுக்குறாரு. அந்த புண்ணியத்தை தானம் பெற்ற உடனே இவனுக்கு மோட்சம் கிடைச்சிருது. அதாவது மீண்டும் அவருக்கு பாப மோட்சம் கிடைச்சிருது. கந்தர்வ ரூபத்தை திருப்பி அடைஞ்சிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஏகாதசி இந்த கைசிக ஏகாதசி நடந்து திருக்குறுங்குடி சேத்திரத்தில் டிசம்பர் 11ஆம் தேதி. இதுக்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள்லாம் இருக்குது இந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்திற்கு. இங்கே ஒரு மலை இருக்குது. அந்த மலை வந்து மகேந்திர மலைன்னு பேர். அந்த மகேந்திர மலையில் இருந்தால் ஹனுமான் தாவினார் இலங்கைக்கு. புராணத்தை படி பார்த்தா அந்த மகேந்திர கிரியில இருந்தால் அனுமார் இலங்கைக்கு பறந்து சென்றார். அது ஒரு சிறப்பு தனியாக இருக்குது. அதன் பிறகு இந்த தலத்து பெருமாள் தான் நம்மாழ்வார அவதாரம் செய்த ஒரு வரலாறு. அதன் பிறகு இங்கே மேலே நம்பியாறு இருக்குது. அந்த நம்பியாற்றின் கரையில் இருக்க ஒரு கோயில் இருக்குது. அந்த நம்பியாற்று அந்த தீர்த்தத்துக்கு திருப்பார்கடல்னு பேர். இது ஒரு வாமன சேத்திரம். திருமால் வந்து வராக அவதாரம் எடுத்து அந்த பூமி பிராட்டியோட இங்கே தங்கிட்டார். அப்போ அந்த வராக ரூபத்தை சுருக்கிக்கிட்டனால, அதை குறுக்கி கொண்டனால் இது ஊர் பேர் திருக்குறுங்குடி என்று ஆகிவிட்டது. திருக்குறுங்குடி பேர் காரணம் அதான். மேலும் பெருமாள் இங்கு 5 நிலைகளில் பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறார். மிக சிறப்பான ஒரு சேத்திரம். சிவனுக்கு இங்கே ஒரு தனி சந்நிதி இருக்குது. வைஷ்ணவ திவ்ய தேசத்தில் சிவனுக்கும் ஒரு தனி சந்நிதி இருக்குது.
அதன் பிறகு திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்கத்து பெருமாள்கிட்ட போய் எனக்கு மோட்சம் கொடுங்கன்னு கேட்டப்போ, உனக்கு மோட்சம் நான் கொடுக்க வேண்டியதில்லை, நீ திருக்குறுங்குடி போ, அந்த பெருமாள் தான் உனக்கு மோட்சம் கொடுப்பார் சொல்ல, அந்த திருமங்கை ஆழ்வார் என்ன அந்த ஸ்ரீரங்கத்திலே வாழ்ந்திருந்தார். அப்புறம் அப்படியே ஒவ்வொரு சேத்திரமாக சேவித்து கடைசி இங்கே வந்து இந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் பண்ணார். இங்கே சில காலம் வாழ்ந்து இங்கேயே முக்தி அடைச்சிட்டார். அவருக்கு அங்கே ஒரு திருவரசு, திருமங்கை ஆழ்வார் திருவரசு கூட இங்கே தான் இருக்குது. அதை நீங்கள் சேவிக்கலாம். மிக முக்கியமான ஒரு சேத்திரம். பெருமாள் பேர் வைஷ்ணவ நம்பி, ராமானுஜர் கொடுத்த பேர் வைஷ்ணவ நம்பி. தாயார் குறுக்குடிவல்லி நாச்சியார். இங்கே ஏராளமான சிறப்பு, அதாவது வட்டப்பாறையெல்லாம் இருக்குது. நல்லா அழகாக பார்த்து நாம் நல்லா ரசித்து அந்த பெருமாள் நல்லா நாம் அனுபவிக்கலாம். இயற்கை காட்சிகள்லாம் நல்ல சிறப்பாக இருக்கும். சுற்றிலும் வயல்வெளிகள், ஒரு பக்கம் மலை, அந்த பக்கம் கீழே மேலே ஒரு கோயில், அழகாக ரொம்ப திவ்யமான ஒரு சேத்திரம் இந்த திருக்குறுங்குடி சேத்திரம். இந்த கைசிக ஏகாதசி அன்று நாம் அங்கு சென்று அந்த பெருமானை வழிபட நமக்கு மோட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. அதன் பிறகு இந்த கைசிக புராணம் வந்து அங்கு வருஷந்தோறும் இந்த கைசிக ஏகாதசி என்று நாடகமாக நடத்துவார்கள். அது வருஷந்தோறும் நடக்கிறது. இரவு அந்த கைசிக புராணம் அப்படியே நாடகமாக நடக்கும். அதை தரிசி அந்த நாடகத்தை பார்க்க ஏராளமான பேர்கள் அங்கு வந்து கூடுவார்கள். அந்த கைசிக ஏகாதசி அன்று அந்த ஒரு நாள் தன் வருடத்தில் ஒரு நாள் தான் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். மிகவும் அற்புதமான ஒரு ஸ்தலம், மனதுக்கு நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ஏராளமான இயற்கை காட்சிகள் நாம் இங்கு சேவிக்கலாம். நல்ல ஒரு அழகான திவ்ய சேத்திரம் கைசிக புராணம். அந்த கைசிகம், அந்த நம்பாடுவான், அந்த சரித்திரம் நடந்தே இங்கே தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த திவ்ய தேசத்துக்கு உண்டு. 108 திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்று. மங்களானி பவன்.